இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, மார்ச் மாதம் இரண்டாம் நாளின்று புனிதர் சிலுவையின் ஆஞ்சலா என்பவரை நினைவு கூறுகின்றோம். இவர் ஸ்பெயின் நாட்டின் செவில் என்னும் நகரில் கிபி ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் முப்பதாம் நாள் பிறந்தார். இவரது பெற்றோர் இருவரும் செவில் நகரில் உள்ள திருத்துவ சபையை சேர்ந்த துறவியர் துறவு மடமொன்றில் பணி செய்தனர். புனித ஆஞ்சலா தமது பனிரெண்டு வயதில் தமது குடும்ப வருவாய்க்கு உதவி செய்வதற்காக காலணிகள் பழுது பார்க்கும் கடைக்கு வேலை செய்ய சென்றார். கிட்டத்தட்ட தமது இருபத்தொன்பது வயது வரை அங்கேயே பணியாற்றினார். கிபி ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இரண்டாம் நாள் தமது இருபத்தொன்பது வயதில் ஆஞ்சலா காலணிகள் தொழிற்சாலையை விட்டு வெளியேறினார். பின்னர் அவருடன் மூன்று பெண்கள் இணைந்தனர். அவர்களுள் ஜோசஃபா என்பவர் பண வசதி படைத்தவராக இருந்தார். ஜுவானா மரியா என்றொருவரும் ஜுவானா மகடன் என்றொருவரும் இருந்தனர். இவர்கள் இருவரும் சற்றே வசதி குறைந்தவர்களாக இருந்தார்கள். மூவரும் இணைந்து ஒரு ஆன்மீக சபையை நிறுவினார்கள். அருட்தந்தை ஜோஸ் ரோட்ரஸ் புதிய சபையின் இயக்குநராக பொறுப்பேற்றார். அவரே புனித ஆஞ்சலாவை அதன் தலைவராக நியமித்தார். ஜோசப்பாவின் பண உதவியால் ஒரு சிறு அறையை வாடகைக்கு எடுத்து அங்கிருந்தபடியே அவர்கள் ஏழை எளிய மக்களுக்கும் நோய்வாய்ப்பட்ட மக்களுக்கும் இரவு பகலாக சேவை செய்ய தொடங்கினார்கள். அந்த சமயத்தில் அவர்கள் ஒரு மத சீருடையை அணிய ஆரம்பித்தார்கள். கிபி ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் ஐந்தாம் நாளன்று இவர்களது சபைக்கு செவில் நகரின் கர்தினால் பேராயரான லூயிஸ் தி லா லாஸ்ட்ரா ஓய் கிஸ்டா அவர்களின் அதிகாரப்பூர்வமான அங்கீகாரம் கிடைத்தது. விரைவிலேயே இவர்களது சபை இருபத்தி மூன்று இடங்களில் நிறுவப்பட்டன. இறைப்பணியை முழுமையாக ஏற்று ஏழை எளிய மக்களுக்கும் நோய்வாய்ப்பட்டவர்களுக்கும் பணி செய்த அன்னை சிலுவையின் ஆஞ்சலா கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டாம் ஆண்டு மார்ச் மாதம் இரண்டாம் தேதி தமது எண்பத்தாறு வயதில் செவில் நகரில் மரணமடைந்தார். இம்மாபெரும் புனிதரை நினைவு கூறும் நாம் ஏழை எளியவர்களுக்காகவும் நோயாளிகளுக்காகவும் உதவி செய்யும் கரங்களாக வாழ்ந்து அவர்களுக்காகவும் ஜெபம் செய்து நாள்தோறும் நன்மை செய்வோம். இறையாசிர் பெறுவோம்.